அதாவது எங்க அப்பா ஊழியம் செய்த காலத்துல எங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஓலை ஷெட் இருந்துச்சு. பழைய ஜெபப்பறை சொல்லுவாங்க. எங்க வீட்டில் அவர் வாத்தியார் பிளஸ் பாஸ்டர். இந்த பிசாசு பிடிச்சவங்களை எல்லாம் அந்த கொண்டு குச்சியில கட்டி போட்டிருப்பாங்க ரெண்டு பக்கம். இந்த பிசாசை விரட்டும் பொழுது அது பயங்கரமா ஆடி நான் போறேன்னு நான் சொல்லும்ல. எங்க வீட்டுக்கு நேர ஆப்போசிட்ல ஒரு சிநேகிதன், அவன் எங்க பள்ளிக்கூடத்துல என் கிளாஸ்ல தான் படிச்சான். அவன் இயேசுவை அறியாதவன். அவன் பேரு சொர்ணப்பேன், யாருன்னு சொல்லியிருந்தேன். அவன் இருக்கானா செத்தானான்னு தெரியாத, அவன் பேரு சொர்ணப்பேன். எல்லாரும் வருஷங்களுக்கு முன்னால் இருந்து. ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக குளிக்கிறதுக்கு போனோம். குளத்தாங்கரையில் வச்சு என்கிட்ட கேட்க, மாப்பிள்ள எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், தப்பா நினைக்காதலன்னு சொல்லு, என்ன பிரச்சனை? இந்த நாங்கள் வேற சாமியை கும்பிடுதோம், எங்களுக்கு நிறைய சாமி இருக்கு, உங்களுக்கு ஒரு சாமி தான் இருக்கு. மாப்பிள்ள தப்பா நினைக்காத, எங்களுக்கு நிறைய இருக்கு, உனக்கு ஒன்று தான் இருக்கு. ஆனா உனக்கு தெரிஞ்சா சொல்லு, உனக்கு தெரிஞ்சா சொல்லு, இந்த சாமியில பெரிய சாமி எதுல? நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா இல்லையா? எங்களுக்கு நிறைய இருக்கு, உனக்கு ஒண்ணுதான் இருக்கு. எங்களுக்கு நிறைய இருக்கு, உனக்கு ஒண்ணுதான் இருக்கு. இதுல பெருசு எது சின்னது எதுன்னு எனக்கு நிறைய எங்க இருக்கு, கொஞ்சம் எங்க இருக்குங்கிறது தெரியுது. ஆனா பெருசு எது சின்னது எதுன்னு தெரியல. அதனால மாப்பிள்ளை நீ தப்பா நினைக்காத, எனக்கு சொல்லு அப்படின்னா. நமக்கு பைபிள் காலேஜா போனா அப்ப நமக்கு வியாக்கரணம் இறையியல் தெரியாது, இப்பவே தெரியாது பாருங்க, என்ன அப்ப தெரியும். கொஞ்ச நேரம் யோசிச்சு எப்படிடா இவனுக்கு சொல்லி கொடுக்கறது. கொஞ்ச நேரம் யோசிச்சு சொன்னேன், மாப்பிள்ள நான் சொல்றதை நீ கப்புன்னு பிடிச்சுக்க, சொல்லு மாப்பிள்ளன்னு. ஆட்டுற தெய்வம் பெருசு, ஆடுற தெய்வம் சின்னது. என்ன உங்களுக்கு சரியா படுதா இது? போறியா போகலையா? ஆட்டுற தெய்வம். நான் போறேங்க, அது ஆடுற தெய்வம். ஆட்டுற தெய்வம் பெருசு, ஆடுற தெய்வம் சின்னதன். உடனே அவன் குளத்தாங்கரையில வச்சு ஒரு உண்மையை சொன்னான். அப்ப வான் தெய்வம் தான் பெருசு மாப்பிள்ளை, குளிப்பான் போவான். அப்ப நம்மாளு ஆடுறவர் கிடையாது, அவரேசு.